டே குமாரு, அந்த சாப்பிட்ட தட்டை எடுடா.
உனக்கு வேற வேலையே இல்லையாம்மா?
டே குமாரு, உடம்புக்கு முடியலடா, அந்த பாத்திரத்தை விளக்கிடுறா, என்னமோ பண்ணுதுடா.
அம்மா நீ போய் பாத்திரம் விளக்குமா. என்னம்மா?
குமார வா, லாரி வந்திருக்கு, தண்ணி புடிச்சிடலாம் வா. வாடா குமாரு.
மா நான் வரலம்மா, போம்மா, நீ போய் தண்ணி பிடிமா.
ஏ என்ன கூட்டுற?
என்னம்மா?
ஒரே மண்ணுக்கு பாரு, அங்கெல்லாம் மண்ணா கிடக்குதுமா.
அம்மா நான் கூட்டுறேம்மா, ஏம்மா என்னை டிஸ்டர்ப் பண்ற? விடுமா ப்ளீஸ்மா, நீ போய் ஓரமா இது பண்ணுமா. நீ செய்யற வேலையே ஒரு வேலை செய்யணும், அதை நீ குற்றம் கண்டுபிடிச்சா என்னம்மா அர்த்தம்?
ஆமாம் ஆமாம், இப்படி கூட்டினீன்னா என்னைக்கு பாத்திரம் தேய்க்கிறது, என்னைக்கு துணியெல்லாம் துவைக்கிறது? விளங்கிடும் போ.
அவ்வளோதான் அவ்வளோதான், வந்துடுறேன் வந்துடுறேன்.
சே, என்ன இந்த மாமாவை வேற காணோம். பால் வாங்கிட்டு வர சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் காணுமே. என்னத்தானே பண்ணுறது?
அம்மா
ஆமாம், வா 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 வா. பால் வாங்க போனியா இல்லை பால் கறக்கவே போனியா?
அம்மா பால் பாட்டி கடையில் இல்லைம்மா, நான் அங்கே பெருமாள் கோயில் தேருக்கிட்ட போய் பால் வாங்கிட்டு வந்தம்மா.
ஆ, ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டே இரு. சே, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டே.
சரி சரி, இந்த இப்போ இருமா, ஒரு பத்து நிமிஷம் டீ போட்டுறேம்மா.
ஆ போடு போடு. வைகராஜா,
என்னம்மா?
என்ன இந்த பக்கம்?
மார்க்கெட்டுக்கு போயிட்டு வர்றேன். போய் வீட்டில் போய் நான் தான் சமைக்கணும். என் பொண்டாட்டி தேடுவா, நான் வர்றேங்க.
ஐயோ, ஏய் என்ன பண்ற?
ஆ அம்மா இந்த தேங்காய் துருவிட்டு இருக்கேம்மா.
என்ன சட்னி அரைக்கிற?
சட்னிக்கு இந்த உடச்சக்கடலை சட்னிமா.
நான் உன்னை வேர்க்கடலை சட்னி தானே அரைக்க சொன்னேன்.
அம்மா வேர்க்கடலை வீட்டில் காலி ஆயிடுச்சு, வெளியில வேற மழை பெய்யுது. அதான் வீட்டில் இருக்க உடச்சக்கடலையை வச்சு சட்னி ரெடி பண்ணிடலான்னு பண்ணிட்டு இருக்கேம்மா.
சரி சரி, ஏதோ ஒன்று பண்ணி தோல, சீக்கிரம் பண்ணு, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது.
ஆ சரிம்மா சரிம்மா, இந்த ஒரு பத்து நிமிஷம் ரெடி ஆயிருமா.
சரியா? ஆ சரி சரி. ஏய், எவ்வளோ நேரமாக தண்ணி அடிச்சிட்டு இருப்ப?
அம்மா இந்த அவ்வளோதாம்மா, அடிச்சு முடிக்க போறேம்மா.
சீக்கிரமாக அடிச்சிட்டு வா.
நான் வரேம்மா.
ஏய், என்ன பண்ற?
அம்மா, பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேம்மா.
பாத்திரமே இவ்வளோ நேரம் விளக்கிட்டு இருந்தா துணியெல்லாம் யார் துவைக்கிறது? துணி யார் மடிக்கிறது?
அம்மா, பாத்திரம் கொஞ்சம் நிறையா இருக்குமா. இந்த அவ்வளோதாம்மா, முடிய போதுமா.
பூனா பூனா வேலையை பாரு, சீக்கிரம் வந்து தொலை.
இந்த வரேம்மா.
ஏய், இன்னுமா துணி மடிச்சிட்டு இருக்க?
ஆ. இந்த அவ்வளோதாம்மா.
அங்க குப்பைலாம் நிறைய இருக்கு, அதை யார் கொட்டுறது?
அம்மா, இன்னைக்கு குப்பை வண்டி வரலம்மா.
ஏ, ஒரே வேலையை எவ்வளோ நேரம் செஞ்சிட்டு இருக்க பத்தியா நீ? இப்படிதான் என்னை ஏமாத்திக்கிட்டு திரியிற.
அம்மா, இல்லைம்மா, நான் எல்லா வேலையும் ஓரளவுக்கு பார்த்துட்டேம்மா.
என்னத்த பார்த்து கிழிச்சியோ, வந்து தொலை.
நான் வரேம்மா.